நிலத்தில் ஓங்கிய நீ வந்து எழும்பேரும் புனல் நீத்தம் மலர்த்தடம் பனை வயல் போகு பொன்னினல் நாட்டு குலத்தில் ஓங்கிய குறைவு இளாநிறை குடி குழுமி
தலத்தின் மேம்படு நலத்து பெரும் திருக்கலையூர்.
வானளிப்பன மறையவர் வேள்வியில் வளர்த்தி தேனளிப்பன நறுமலர் செறி சேலும் சோலை ஆனளிப்பன அஞ்சுகந்து ஆடுவார்கள் அவ்வோர் தானளிப்பன தருமமும் சார் அங்கள் மாநகரதல் இடை அருமறை வாய்மை துங்க வேதியர் குலத்தினில் தோன்றிய தூயோர் செங்கல் மால்விடையார் செழும்பொல் மலை வள்ளி பங்கான நாரடிமை தீரம் புரி பசு பதி ஆய அந்த நரரு மறை ஒரு திறம் கொண்டு மாயனாரறியாமல சேவடி படுத்தும் தூய அன்போடு தொடர்பினில் இடையராசுருதி நேய நெஞ்சினராகி
நீதியும் அத்தொழில்களை நின்றார்.
கரையில் கம்பளை புல் ஒளி கரங்கிட மருங்கு பிரசமென் சுரும் அரைந்திட கருவரால் பிறழும் இறை நேடும் வயல் நீரிடை நெருப்பெழுந்து அணைய விரை நெகிழ்ந்த செங்கமலமெல்
பொய்கையுள் மேவி
தெல்லு தன் புனல் கழுத்து அளவாயிடை செறிய உள்ளுற புக்கு நின்று கை உச்சி மேல் குவித்து
தள்ளு வெண்திரை கங்கை
நீர் ததும்பிய சடையார் கொள்ளும் அன்பினில் ஒரு தீரம் குறிப்போடு பயன் அருமறை பயன் ஆகிய ஒரு தீரம் அதனை வருமுறை பெரும் பகலும் எல்லியும் வலுவாமே. திருமலர் பகுட்டிருந்தவள் அணையவர் சில நாள் ஒருமை உய்த்திட உமையிடம் மகிழ்ந்தவர்.
காதல் அன்பர்தம் அருந்தவ பெருமையும் கலந்த வேத மந்திர நியதியில் மிகுதியும் விரும்பி ஆதிநாயகர் அமர்ந்து அருள் செய்ய மற்றவர் தாம் தீதிலா நிலை சிவபுரி எல்லையில் சேர் நீடும் அன்பினில் உருத்திரம் போதிய நிலையால் ஆடு சேவடி அருகு உற அணைந்தனர் அவர்க்கு பாடு பெற்ற சீர் உருத்திர பசுபதியாரா கூடு நாமமும் நிகழ்ந்தது குவளையம் அயில் கொள் முக்குடுமி படையார் மருங்கருளால் பயில் உருத்தீர பசுபதியார் திறம் பரசி எயில் உடைத்தில்லை எல்லையில் நாளை போவாரா செயல் உடை பூர திருத்தொண்ட திறத்தினை ஒளிவாம் எம்பிரான் உருத்திர பசுபதி நாயனார் மலரடிகள் காவாய் கனகத்திரளே போற்றி.
சேர்ந்தார். பாடு உருத்திர பசுபதி கூடு போற்ற எயில் உடைத்தில்லை செயலுடை பூர திருத்தொண்ட பொழிவார். போற்றி போற்றி. கைலை மலையானே போற்றி போற்றி.
அருள் தரும் அங்கயற்கண்ணி அம்மையுடனாகி அருள் நிறை செந்தமிழ் சொக்கநாத பெருமான் மலரடிகள்.
போற்றி போற்றி.
வெற்றிவேல் முருகனுக்கு திருச்சிற்றம்பலம்.
அரோகரா. தில்லையம்பலம்.
தொல்லை இரும்பிரவி சூழும் தலை நீக்கி அல்லல் அறுத்து ஆனந்தமாக்கியதே.
தில்லை வருவான் நெறியளிக்கும் வாதவூரெங்கோன் திருவாசகம் எனும் தேன்.
நமச்சிவாய வாழ்க நாதல் தாழ்வாழ்க இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க.
கோகழியாண்ட குருமணி தன் தாழ் வாழ்க.
ஆகமம் ஆகி நின்று அன்னிப்பான் தாழ் ஏகனீகள் இறைவனடி வாழ்க வேகம் கெடுத்தாண்ட வேந்தனடி வெல்க.
வாழ்க. பிறப்பறுக்கும் விண்ணகந்தன் பெய்கழல்கள் வெல்க. புறத்தார்க்கு சேயோன் தன் பூங்கழல்கள் வெல்க.
கரம் குவிவார் உள் மகிழும் கோன்கழல்கள் வெல்க. சிரம் குவிவார் ஓங்குவிக்கும் சீரோர் கழல் வெல்க.
ஈசனடி
போற்றி எந்த அடி போற்றி தேசனடி போற்றி
தேசனடி போற்றி. சிவன் சேவடி போற்றி.
நேயத்தே நின்ற நிமலனடி போற்றி மாய பிறப்பருக்கும் மன்னனடி போற்றி.
சீரா பெருந்துறை நம் தேவனடி போற்றி. ஆராத இன்பம் அருளுமலை போற்றி.
சிவன் அவன் என் சிந்தையுள் நின்ற அதனால் அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி
சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை முந்தை வினை முழுதும் போய உரைப்பன் யான்.
கண்ணுதலான் தன் கருணை கண்காட்ட வந்தெய்தி எண்ணுதற்கு எட்டா எழிலார் கழல் இறைஞ்சி.
விண்ணிறைந்து மண்ணிறைந்து மிக்காய் இளங்கொடியாய் எண்ணிறைந்து எல்லை இல்லாதானே நின் பெருஞ்சீர்.
பொல்லாவினையேன் புகழுமாறு ஒன்றறியேன் புல்லாகி பூடாய் புழுவாய் மரம் ஆகி.
பல்விருகமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணக்களாய்.
வல்லசுரராகி முனிவராய் தேவராய் செல்லா நின்ற தாவர சங்கமத்துள்.
எல்லா பிறப்பும் பிறந்திழைத்தேன் எம் பெருமான் மெய்யே உன் பொன்னடிகள் கண்டு இன்று வீடுற்றேன்.
மெய்யே உன் பொன்னடிகள் கண்டின்று உய்ய என் உள்ளத்துள் ஓங்காரமாய் நின்ற மெய்யா விமலா விடைப்பாக வேதங்கள்.
ஐயா என ஓங்கி வாழ்ந்தன்ற நுண்ணியனே மெய்யாய் தனியாய் நியமான நாய் விமலா.
பொய்யாயின எல்லாம் போயகல வந்தருளி மெய்ஞானமாகி மிளிர்கின்ற மெய்ச்சுடரே.
விஞ்ஞானம் இல்லாத இன்ப பெருமானே அஞ்ஞானம் தன்னை கல்விக்கும் நல்லறிவே.
அஞ்ஞானம் தன்னை அகல்விக்கும் நல் ஆக்கம் அளவிருதி இல்லாய் அனைத்துலகும் ஆக்குவாய் காப்பாய் அளிப்பாய் அருள் தருவாய். கொடுங்கோளூர் அஞ்சை களம் செங்குன்றோர் கொங்கணம் குன்றியூர் குரக்கு காவும்.
நெடுங்களம் நன்னிலம் நெல்லி காவும் நின்றையோ நீடூர் நியம நல்லூர்.
இடும்பாவனம் எழுமூர் எழு தோளூர் எறும்பியூர் ஏறாரும் ஏம கூடம்.
கடம்பை விரகோயில் தண்ணீர் உள்ளும் கைலாயநாதனையே காணலாமே.
கைலாயநாத கைலாயநாதனை காணலாமே.
கைலாயநாதனையே காணலாமே.
மண்டி படிகரை வால்கொழி புத்தூர் வக்கரை மந்தாரம் வாரணாசி.
சென்னி விரதொட்டி வேலி கூடி விடம விடபுரம் மேற்கலத்தோம்.
வெண்ணை அருள்துறை தன் பெண்ணாகடம் பிரம்பில் பெரும்புலியூர் பெருவேலூரும்.
தன்னை கலங்காரை கழிப்பாளையும் கைலாயநாதனையே காணலாமே.
கைலாயநாதனை காணலாமே.
கைலாயநாதனையே காணலாமே.
வீழி மிழலை வெண்காடு வேங்கோல் வேதி குடி விசயமங்கை வியலோ.
ஆழி அகத்திய பள்ளி அண்ணாமலை ஆலங்காடும் அரசை பேரும்.
அண்ணாமலை ஆலங்காடும் பெரும்பாலி பழனம் பனந்தாள் பாதாளம் பராய்த்துறை பைஞ்சில் பனங்காட்டூர்தல்.
பாலி கடனாகை காரோணத்தும் கைலாயநாதனையே நாதனையே காலாயநாதனையே காணலாமே.
உஞ்சேனை மாகாளம் ஊரல் ஓத்தோர் உருத்திர கோடி மறை காட்டுள்ளும்.
மஞ்சா பொய்மலை தஞ்சை வழுவூர் வீரட்ட மாகாணம் கேதாரத்தோம்.
வெஞ்சமார் கூடல் மீயச்சூர் வைகா வெதிச்சுரம் விவிச்சுரம் வெற்றியூரும்.
கஞ்சனூர் கஞ்சாறு பஞ்சாபையும் கைலாயநாதனையே காணலாமே.
கைலாயநாதனை கைலாயநாதனை காணலாமே.
கைலாயநாதனையே காணலாமே.
திண்டிச்சரம் செங்கலூர் செம்பொன் பள்ளி தேவூர் சிரபுரம் சிற்றேமம் சேரை.
பொன்னிச்சர புதலூர் புலையூர் கூடல் குருகாவூர் வெள்ளடை குமரி கொங்கு.
அண்ட தொழுமதிகை வீரட்டானம் ஐயாறு அசோகந்தி ஆமா தூரும்.
கன்னியூர் வீரட்டம் கருகாவூரும் கைலாயநாதனையே காணலாமே.
கைலாயநாதனை காணலாமே.
கைலாயநாதனையே காணலாமே.
நரையூரில் சித்தி சரம் நல்லாறு நாரையூர் நாகேச்சரம் நல்லோர் நல்ல.
துறையூர் சோற்றுத்துறை சூல மங்கை துணிபுரம் துருத்தி சோமேஸ்வரம்.
உறையூர் கடலொற்றியூர் ஓற்றத்தூர் ஓமாம் புலியூர் ஓரெடகத்தும்.
கரையூர் கரைபுரம் கந்தாபூரும் கைலாயநாதனையே காணலாமே.
கைலாயநாதனை காணலாமே.
கைலாயநாதனையே காணலாமே.
புனிவளம்புத்தூர் புகழூர் புன்கூர் புறம்பயம் பூவனம் பொய்கை நல்லோர்.
பனிவளமா பெரு வாய்மூர் வைகள் வலஞ்சொலி வாஞ்சிய மழுகல் வன்னி.
நிலமளி நீத்தான தோடே தானத்தும் நிலவு பெருங்கோயில் பல கண்டா தொண்டீர். கால் விரலால் செற்ற கைலாயநாதனை கா கைலாயநாதனை காணலாமே.
கைலாயநாதனையே காணலாமே. கைலாயநாதனையே காணலாமே.
கைலாயநாதனை காணலாமே.
கைலாயநாதனையே காணலாமே.
கைலாயநாதனை காணலாமே. காவாய் கனகத்திரளே போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி
எம்பிரான் உருத்திர பசுபதி நாயனார் மலரடிகள் பராய்த்துறை மேவிய பரணி போற்றி.
போற்றி போற்றி. சிராப்பள்ளி மேவிய சிவனே போற்றி.
ஆடக மதுரை அரசே போற்றி.
கூடல் இலங்கு குருமணி போற்றி.
எம்பிரான் உருத்திர பசுபதி நாயனார் மலரடிகள் சிவனை அன்பர் பெருமக்களே, இன்றைய நன்னாளில் புரட்டாசி மாதம் அசுவினி திரு திருநட்சத்திரத்திலே திரு தலையூரிலே அவதாரம் செய்து பெருமானுடைய மந்திரமாக வழங்கக்கூடிய திருநாமமாக வழங்கக்கூடிய வேதத்தின் மைய பகுதியாக வழங்கக்கூடிய திரு உருத்திரத்தை நாவுக்கரசு பெருமானுடைய திருத்தேவாரத்திலே திரு பாலைத்துறை திருத்தேவாரத்திலே நடுப்பகுதியாக சிவாய என்று நமக்கு பெருமானுடைய கருணையினால் அருளிய வண்ணம் வேதத்தின் மைய பகுதியாகவும் வேதத்தின் முக்கிய மந்திரங்களாக வழங்கக்கூடிய ஐந்தெழுத்தை மையமாக கொண்ட உருத்திரத்தை நாள்தோறும் கழுத்தளவு நீரிலே நின்று பெருமானுடைய திருநாமத்தை உச்சரித்து உருத்திரத்தை உச்சரித்ததால் உருத்திர பசுபதி நாயனார் என்று பெயர் பெற்று இறைவன் திருவடி அடைந்த எம்பிரான் உருத்திர பசுபதி நாயனாருடைய அருள் வரலாறு சிந்திக்கப்படுகின்றது.
போற்றி போற்றி.
திருச்சிற்றம்பலம்.
தில்லையம்பலம்.
எம்பிரான் உருத்திர பசுபதி நாயனார் மலரடிகள்
போற்றி போற்றி.
போற்றி போற்றி. உயர்ந்தும் பரந்தும் எழும் காவிரி நீர் மலர்கள் நிறைந்த பொய்கைகளிலும் வயல்களிலும் புகுந்து வளத்தை உண்டாக்கியது. குறையில்லா நிறையுடைய செல்வக் குடியினர் செறித்திருந்தனர். இத்தகு வளமுடைய சோழ நாட்டில் மேம்பாடுடையது திருத்தலையூர். அவ்வூரில் வேள்விப் புகையால் மழை பொழிந்தது. மலர்கள் தேனைப் பொழிந்தன. சிவதர் அருமறையாகிய உருத்திரத்தை இடைவிடாமல் ஓதும் பேறுடையவர். அவர் ஓர் அழகிய பொய்கையில் கழுத்தளவு நீரில் நின்றார். அப்பொய்கைக் கரையில் பறவைகள் ஆரவாரம் செய்தன. வண்டுகள் பண் பாடின. மீன்கள் பிறழ்ந்தன. நெருப்பு எழுந்ததுபோல் செந்தாமரைகள் மலர்ந்திருந்தன. நாயனார் அங்கிருந்து உருத்திரத்தைச் செபித்தார். அருமறையின் பயனாகிய உருத்திரத்தைத் தாமரை மலரிலுள்ள பிரமனைப் போலக் காலை மாலை இருபொழுதும் கணித்தார். எல்லா மொழியாலும் இமையோர் தொழுதேத்த மகிழும் இறைவன் மறைமொழிக்கும் மகிழ்ந்தான். ஆதி நாயகன் அருள்புரிய பசுபதியார் தீதிலாச் சிவபுரியைச் சென்றடையும் பேறு பெற்றார்.
எம்பிரான் உருத்திர பசுபதி நாயனார் மலரடிகள் ஆரூரமந்தரசே போற்றி.
போற்றி போற்றி. சீரா திருவையாறா போற்றி.
அம்பிகா சமேத சொக்கநாதேஸ்வரர் சுவாமி தேவதாப்தி நம ஓம். ஸ்ரீ சிவாய நம ஓம். மகேஸ்வராய நம ஓம். சம்பவே நம ஓம். பினாகினி நம ஓம். சசேகராய நம ஓம். வாமதேவாய நம ஓம். விருவாட்சாய நம ஓம். கபதை நம ஓம். சிங்கராஜ நம ஓம். சூலபாணதே நம ஓம். கட்வாங்கினி நம ஓம். விஷ்ணுவல்லபாய நம ஓம். ஸ்ரீவிஷ்டாய நம அம்பிகா நாதாய நம ஓம். ஸ்ரீகண்டாய நம ஓம். பவாய தேவாய நம ஓம். சர்வாய தேவாய ஈசானாய தேவாய பசுபதோ தேவாமுத்ராய தேவாய முத்ராய தேவாய நம பீமாய தேவாய மகதோ தேவாம் ஸ்ரீமதே மீனாட்சம்பிகா சொக்கநாதேஸ்வர சுவாமி தேவதா நானாவிதே பரிமள புஷ்பாணி சமர்ப்பயாமி.
தென்னாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
தலம்பூவோடு தூபம் மறந்தறியே தமிழோடிசை பாடல் மறந்தறியேன்.
நலந்தீங்கிலும் உன்னை மறந்தறியேன். உன் நாமம் என் நாவில் மறந்தறியேன்.
உழந்தார் தலையில் பழி கொண்டுழல்வாய் உடலுள்ளொரு சூளை தவித்தருளாய்.
அளந்தேன் அடியேன் அதிகை கெடில வீரட்டான துறையம்மானே.
அன்னம்பாளிக்கும் தில்லை சிற்றம்பலம் குன்னம்பாளிக்கும் மேலுமி பூமிசை.
என் அன்பு ஆளிக்கும் ஆறு கண்டின்புற என் அன்பு ஆளிக்குமோ இப்பிறவியே.
மதுரவாய்மொழி மங்கையோர் பங்கினன் சதுர சிற்றம்பலவன் திருமலை.
அதில ஆர்த்தெடுத்தான் முடிபத்திர விதிமுன் சேவடி சென்றடைந்து உண்மினே.
ஓசை ஒளி எல்லாம் ஆனாய் நீயே, உலகுக்கு ஒருவனாய் நின்றாய் நீயே.
வாச மலரெல்லாம் ஆனாய் நீயே, மலையான் மருகனாய் நின்றாய் நீயே.
பேச பெரிதும் இனியாய் நீயே, பிரானாயடியல் மேல் வைத்தாய் நீயே.
தேச விளக்கெல்லாம் ஆனாய் நீயே, திருவையார் அகலாத செம்பொற்சோதி.
தேச விளக்கெல்லாம் ஆனாய் நீயே,
திருவையார் அகலாத செம்பொற்சோதி.
திரு ஐயாறு
அகலாத செம்பொற்சோதி.
உருத்திர பசுபதி நாயனார் மலரடிகள் அம்பலம் பொன் செய்த மேனியினீர் புலி தோளை அரை கசைத்தீர்.
போற்றி போற்றி. தில்லையம்பலம்.
மின் செய்த நுண்ணிடையா மின் செய்த மூவையிலும் எரித்தீர் முது குன்றமர்ந்தீர். மின் செய்த நுண்ணிடையால் பறவை இவர் தன் முகத்தே என் செய்த வாரடிகே அடியேனிட்டலம் கெடவே. மீதானரும்பி விதிர் விதித்து உன் விரையார் கலக்கு கைதான் தலை வைத்து கண்ணீர் ததும்பி வெதும்பி உள்ளம் பெய்தான் தவிர்த்து உன்னை போற்றி செய்ய செய்ய போற்றி என்னும் கைதான் இளவினேன் உடையாய் என்னை
கண்டு கொள்ளே.
கற்றவர் விழுங்கும் கற்பக கனியை கரையிலா கருணை மாக்கடலை மற்றவர் அறியா மாணிக்க மலையை மதிப்பவர் மணமணி விளக்கை செற்றவர் புறங்கள் செற்றையன் சிவனை விளை வீற்றிருந்த கொற்றவன் தன்னை கண்டு கண்டு உள்ளம் குளிர என் கண்
திருவிழி குளிர்ந்தன.
மண்ணுக தில்லை வளர்கணம் பத்தர்கள் வஞ்சகர் போயகல பொன்னிசை மண்டபத்துள்ளே புகுந்து மொழியெல்லாம் விளங்க அண்ணனை மணவாள் உமையோரடியோருக்கு அருள் புரிந்து
பின்னை பிறவி அறுக்க நெறிதந்த பித்தருக்கு பல்லாண்டு கூறுவதுமே.
நெறிதந்த பித்தருக்கு பல்லாண்டு அங்கல் மாநகரதன் இடை அருமறை வாய்மை துங்க வேதியர் குலத்தினில் தோன்றிய தூயோர் செங்கண்மால் விடையார் சிலும்பொன் மலைவள்ளி பங்கனார் அடிமை திறம் புரி பசுபதியார் என்கிறார். உருத்திர பசுபதியார் மலரடிகள் கற்பனை கடந்த சோதி கருணை உருவமாகி அற்புத கோலம் நீடி அருமறை இடத்தில் மேலா.
போற்றி போற்றி. பொற்கூடம் நடத்துகின்ற போற்றி போற்றி.
சமய பிணக்கு நூல் வழியனைத்தும் பிழையை அன்றி
வாயன்மை தெளிந்து
சைவ சித்தாந்த வழிதேறி அதீத வாழ்வில்
ஓயன்மை அஞ்சலுக்கும் திருநீரும் கண்ணிமையும் பொருளாக கொண்ட நாயன்மார் திருக்கூட்டம் பணிந்திருக்கும் பெரும்பேறு நான்
உருத்திர பசுபதி நாயனார் மலரடிகள்
போற்றி போற்றி.
சிவாய சிவாய நம ஓம்.
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
ஓம் நம சிவாய சிவாய.
உருத்திர பசுபதி நாயனார் மலரடிகள் ராமாயண திரளையே போற்றி.
போற்றி போற்றி. கைலை மலையானே போற்றி போற்றி.
தில்லையம்பலம் இல்லை வாடல் அடியார்க்கும் அடியே திருநீலகண்ட திப்புயவனார் அடியே.
தில்லையம்பலம் இல்லையே என்னாதைய ககைக்கும் அடியே இளையான் கட்டுடி மாறன் அடியார்க்கும் அடியே.
செல்லுமாமிக வல்லமை பொருள் அடியே விரிபொருள் குன்றையார் இரண்டிந்த அடியே.
அல்லை கொள்ளையந்தாரம் நீதி அடியே ஆரூரன் ஆரூரில் அம்மானு தானே.
இலை மலிந்தவர் நம்பியடி பக்தர் அடியே ஏனாதிநாதர் தன்னடியார்க்கும் அடியே.
தலைமலிந்த சீர் நம்பி கண்ணப்ப கடியே கடவூரில் கலையந்த நடியார் குமடியே.
மலை மலிந்த தோள் வல்லல் ஆன கஞ்சாறன் எஞ்சாத வாழ்த்தாயன் அடியார்க்கும் அடியே.
அலைமலிந்த புனல் மங்கையானாய கடியே ஆரூரன் ஆரூரில் அம்மாடு காடே.
செம்மையாலுலகாண்ட மூர்த்திக்கும் அடியேன் முருகனுக்கு உருத்திர பசுபதிக்கும் அடியேன்.
செம்மையே திருநாளை போவார்க்கும் அடியே திருகுறித்த தொண்டகம் அடியார்க்கும் அடியே.
தீமையே திருமேனி வழிபடா நின்ற வெகுண்டெழுந்த தாதைக்கால் மழுவினால் இருந்த
அம்மையார் அடி சங்கி பெருமாளுக்கடியே ஆரூரன் ஆரூரில் அம்மானு தானே.
திருநின்ற செம்மையே செம்மையார் கொண்ட திருநாவுக்கரையன் தன்னடியார்க்கும் அடியேன்.
பெருநம்பி குலச்சிறைதன் அடியார்க்கும் அடியே பெருமிழலை குறும்பர்க்கும் பேயார்க்கும் அடியே.
ஒரு நம்பி அப்பூதி அடியார்க்கும் அடியேன் ஒளி உணர்சு சாத்த மங்கை நீலநங்க அடியேன்.
அருணம்பி நம்பி நம்பி அடியார்க்கும் அடியே ஆரூரன் ஆரூரில் அம்மானு தானே.
பம்பராவரி வண்டு மனம் நார மலரும் மதுமலர கொன்றையான் அடியனால் பேணான்.
எம்பிரான் சம்பந்தன் அடியார்க்கும் அடியே ஏயர் கோன் கலிகாமன் அடியார்க்கும் அடியே.
நம்பிரான் திருமூலனடியார்க்கும் அடியேன் நாட்டமிகு தண்டி குமூர்த்தருக்கும் அடியேன்.
அம்பரான் சோமாசி மாறனுக்கும் அடியே ஆரூரன் ஆரூரில் அம்மானு தானே.
வாய் கொண்ட வனமுலையால் உமை பங்கன் கலனி மரவாது கல் எரிந்த சாக்கியர் குமடியே.
சீர்கொண்ட புகழ் வல்ல சிறப்புலிக்கும் அடியே செங்காட்டன் குடிமேய சிறு தொண்ட கடியே.
கார் கொண்ட கொடை கலரி கரிவார்க்கும் அடியேன் கடற்காலி கணநாதன் அடியார்க்கும் அடியேன்.
ஆர்கொண்ட வேற்கூற்றன் கலந்தை கோணடியே ஆரூரன் ஆரூரில் அம்மானு தானே.
பொய்யடிமையில்லாத புலவர்க்கும் அடியேன் பொலி கருவு துஞ்சிய புகழ் சோழன் அடியேன்.
மெய்யடிய நரசிங்க முனையரையர் விரிதிரை சொல் கடல் நாகை அதிபத்தர் கடியேன்.
கை தடிந்த வரி சிலையான் களி கம்பன் கலியன் கலசத்து வரிஞ்சய கொனடியார் குமடியே.
ஐயடிகள் காடவர் கோணடியார்க்கும் அடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானு காலே.
கரை கண்டல் கலனடியே காப்பு கொண்டிருந்த கணமுள்ள நம்பிக்கும் காரிக்கும் அடியே.
நிறை கொண்ட சிந்தையானில் வேலி வென்ற இன்ற சீர் நெடுமாறன் அடியார்க்கும் அடியேன்.
துறை கொண்ட செம்பவளம் இருளகற்றும் சோதி தொன்மயிலை வாயிலார் அடியார்க்கும் அடியே.
அரை கொண்ட வேல் நம்பி முனையடுவார்க்கடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானு காலே.
கடல் சூழ்ந்த உலகெல்லாம் காக்கின்ற பெருமான் காடவர்கள் கலத்திங்கள் அடியார்க்கும் அடியே.
மடல் சூழ்ந்த பார் நம்பி இடங்களிக்கும் தஞ்சை மன்னவன் திருத்துணை தன்னடியார்க்கும் அடியேன்.
குறை சூழ்ந்த புலி அதன் ஆட ஆடி பொன்னடிக்கு மனம் வைத்த புகழ் துணை குமரியே.
அடல் சூழ்ந்த வேல் நம்பி கோட்புலிக்கும் அடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானு காலே.
பக்தராய் பணிவார்கள் எல்லாருக்கும் அடியே பரமனையே பாடுவார் அடியார்க்கும் அடியே.
சித்தத்தை சிவன் பாலே வைத்தார்க்கும் அடியேன். திருவாரூர் பிறந்தார்கள் எல்லார்க்கும் அடியேன்.
முப்போதும் திருமேனி தீண்டுவார் அடியேன் முழு நீர் பூசிய முனிவர் குமடியே.
அப்பாலும் அடி சார்ந்த அடியார்க்கும் அடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானு காலே.
மன்னிய சிமறைநாதன் நின்ற ஓர் கோசல் பரிவலய மாணிக்கும் நேசனுக்கும் அடியே.
என்னவனையுலகாண்ட செங்கனார்க்கடியே. திருநீல கண்டத்து பாணனாகடியேன்.
என்னவனமரனடியே அடைந்திட்ட சடையல் இசைஞானி காதலன் திருநாவலூர் கோள்.
அன்னவனமாரூரன் அடிமை கேட்டுவப்பார். ஆரூரில் அம்மானு தண்டராவாரே.
ஆரூரமங்கரசே போற்றி.
சீரா திருவையாரா போற்றி.
தில்லையம்பலம் வான்முகில் வளாது பெய்க, மணிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க.
தில்லையம்பலம்.
நான்மறை அறங்கள் ஓங்க.
நல்தவம் வெல்வி மல்க.
மேன்மைகுள் சைவ நீதி விளங்குக.
உலகமெல்லாம்.
மேன்மைகுள் சைவ நீதி விளங்குக.
உலகமெல்லாம்.
மேன்மைகுள் சைவ நீதி விளங்குக.
உலகமெல்லாம்.
உருத்திர பசுபதி நாயனார் மலரடிகள் ஆரூரமந்தரசே போற்றி.
போற்றி போற்றி. சீரா திருவையாறா போற்றி.
தில்லை ஒன்றினில் ஆடி போற்றி.
இன்றெனக்கு ஆரமுது ஆனாய் போற்றி.
ஆரூரா.
ஆயே.